அனாமிகா விஜய் ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. வந்தவொடனே உட்கார வைக்கிறாங்க. பால் பழம் ரெண்டுமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வாங்குறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. அனாமிகா நீ ஊட்டி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சொல்கிறாங்க. விஜயும் அனாமிகாவுக்கு ஊட்டி விடுறாரு. ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. ஆமாம், இன்னைக்கு என்னென்ன எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆமாம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே விஜய் அப்படியே பார்க்குறாரு. என்ன விஜய், எல்லாரையும் சாப்பிட்ருவ போல இருக்கு, உனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே வெக்கப்படுறாரு. அனாமிகாவும் சிரிக்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம், அப்போ எல்லாரும் சேர்ந்து ஹாலில் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. என்னது ஹால்லையா, நான்லாம் படுக்க மாட்டேன், எனக்கெல்லாம் தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. ஆமாம், அப்படியே பெட்டுலேயே பிறந்து பெட்டுலேயே வளர்ந்தா மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்ருக்காங்க. அப்படியே மகா போகிறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல அப்படியே பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ சூர்யா வராரு. ஏன் அழற மகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் எப்போ வந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவமானப்பட்டு அழுதுகிட்டு தான் போகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரி விடு, ஏதோ தெரியாமல் நடந்துடுச்சு, எல்லாமே மாறும். உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், நான் பேசுகிறேன், அவங்கள சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அப்படியே தோளில் சாஞ்சிட்டு பயங்கரமாக அழறாங்க. அழாத மகா விடு, அழாத விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே வந்துட்டு மகா எழுந்துக்கிறாங்க. ஐயோ தோளில் சாஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து பார்க்குறாங்க. வீட்டில் பிரபா போயிட்டு அப்படியே கட்டிலில் பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ தசரதன் வராரு, வந்து சொல்கிறாரு, அழாதம்மா, நீ என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பா நீங்கள் ஏன்ப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் அங்கே ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன் எதுவுமே எனக்கு தெரியலப்பா, எல்லாமே என்னை மீறி தான்ப்பா நடந்தது, நான் அக்கா வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரபா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கோடீஸ்வரி சொல்கிறாங்க, நீ என்றைக்குமே அப்படி நினைக்க மாட்ட பிரபா, எங்களுக்கு எல்லாமே தெரியும், நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை எங்களுக்கு தர முடியல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. விடுமா, அதெல்லாம் போக போக எனக்கு மறந்துடும் சரியா, கொஞ்சம் நாள் எனக்கு டைம் கொடுத்தா போதும், எல்லாமே என்னை விட்டு போயிடும், விஜய் சந்தோஷமாக இருந்தால் அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபா சொல்கிறாங்க. சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போக சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போ மகா கொண்டு வந்து காஃபி எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லாருமே வாங்கி குடிக்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி குடிக்கவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. இந்த அனாமிகான்னு சொன்னால் அவங்களும் வாங்கி அப்படி டேபிளில் வச்சுட்டாங்க. எல்லாருமே அதை பார்க்குறாங்க. சித்ராதேவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியாக எப்படியாவது சண்டை மூட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அனாமிகா விஜய் ரெண்டு பேருமே போகிறாங்க. ரூமில் போயிட்டு கிஃப்ட்டு எல்லாமே பிரித்து பார்க்குறாங்க. ஏய் நல்லா இருக்குல்ல கிஃப்ட்டு, எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு பெஸ்ட்டான கிஃப்ட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மகா அண்ணி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு வாங்கி பார்க்குறாரு.
அழகாக இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. சரி இரு, இதை இப்பயே நம்ம ரூமில் மாட்டலாம், நான் போயிட்டு தேவையான எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆணி எல்லாமே எடுத்துகிட்டு வராரு. அடிக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க அனாமிகா, இந்த ஸ்டில்ல இது இருக்கவே கூடாது, இதை எப்படி உடைக்கிறேன்னு பாரு, இங்கே அவங்க இனிமே வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவமாக யோசிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை கொடு மாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அப்படியே வேணும்னே கீழே போட்டாங்க. ஐயோ சாரி விஜய், நான் தெரியாமல் போட்டேன் விஜய் அப்படின்னு அனாமிகா சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல விடு, இதை வேற பிரேம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இதுதான் ஆரம்பம், இனிமே இருக்கு அந்த மகாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்படி.